சிதம்பரம் பொங்கல் விழாவையொட்டி இன்று காணும் பொங்கல் தினத்தையொட்டி சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோயிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடி குடும்பத்தோடு கோலாட்டம், கும்மி, சிலம்பாட்டம் என பாரம்பரிய விளையாட்டுகளை விளையாடினர். பொங்கல் விழாவில் மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படும் காணும் பொங்கல் சிறப்பானது. இன்றைய தினம் பொதுமக்கள் தங்கள் குடும்பத்தோடு சுற்றுலா தலங்களுக்கும் பொழுதுபோக்கு தலங்களுக்கும் சென்று மகிழ்ச்சியுடன் பொழுதை கழிப்பது வழக்கம். அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் காணும் பொங்கல் களை கட்டும். இந்த ஆண்டும் காணும் பொங்கல் விழாவையொட்டி ஸ்ரீ நடராஜர் கோயிலில் சிறப்பு அபிஷேகம், தீப ஆராதனை நடந்தது. அதனைத் தொடர்ந்து காலை முதலே பொதுமக்கள் தங்கள் பொழுதை கழிக்க கோவிலுக்கு வந்த வண்ணம் இருக்கின்றனர். சிதம்பரம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் காணும் பொங்கலையொட்டி ஸ்ரீ நடராஜர் கோயிலில் உள்ள ஆயிரங்கால் மண்டபம் கோயிலில் வெளிப்பிரகாரத்தில் பெண்கள் பல குழுக்களாக பிரிந்து கும்மியடித்து ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். இதனால் ஸ்ரீ நடராஜர் கோயிலில் பிரகாரம் பொழுதுபோக்கு மைதானமாக காணப்பட்டது. சிதம்பரத்தை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்றனர்.
மேட்டு போட்டு செய்யறத மேட்டே போடாம செய்யறாங்க.
அதுதான்.
கரெக்டா அடிக்கணும், எல்லாம் அடிக்க கூடாது. இரு, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. கரெக்டா தான் அடிக்கணும், எல்லாம் அடிக்க கூடாது, நிறுத்தணும். ஆளு இருக்க நம்ம செஞ்சு காட்டுறதே நம்ம என்ன ஏதுன்னு செய்யலாம். கை தட்டுங்க, எல்லாம்.
சத்யா.